சகோதரர்களே, தமிழ்நாடு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பூமி. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் ஆண்ட தமிழ்நாடு பூமி. இந்த தமிழகம் சங்க இலக்கியங்களும் திருவள்ளுவர் திருக்குறளிலே வரும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகுன்னு தான் வரும். ஆதி பகவான் தான் உலகம். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த போலி திராவிட மாடல் ஆட்சி நமக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்தாலும், அல்லது இந்து மதத்தை அல்லது இந்த நம்மளுடைய நம்முடைய பண்பாடை நம்முடைய கலாச்சாரத்தை சீரழிக்கின்ற இந்த நம்முடைய பண்பாட்டிற்கு எதிராக செயல்படுகின்ற இந்த போலி திராவிட மாடலுக்கு திமுகவுக்கு நாம் சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டும். ஸ்டாலின் எல்லா நிகழ்ச்சிக்கும் எல்லா விழாக்களுக்கும் போறார். மற்ற மத நிகழ்ச்சிகளுக்கு போங்க வாங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் இந்துக்கள் கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்ச்சி விநாயகர் சதுர்த்தி விழாக்கு ஏன் வாழ்த்து சொல்லவில்லை வேண்டும் என்பதுதான், ஏன் சொல்லவில்லை என்பதுதான் ஒவ்வொருவருடைய கேள்வியாக இருக்கிறது. நீ திமுகவுடைய தலைவராக சொல்ல சொல்லாம இரு, ஆனால் ஒரு முதலமைச்சராக, தமிழகத்தினுடைய முதலமைச்சராக உங்களுடைய கடமை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். ஆனா வாழ்த்து சொல்லல, அமெரிக்கால படுத்துட்டு இருக்காரு. அதே போல இன்றைக்கு இந்த விஜய் அவர்கள் புதுசா கட்சி திறந்துருக்காரு, அவரும் மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றது. ஆனால் இந்துக்களுடைய பண்டிகை விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்லவில்லை. எப்படி இவர்கள் வந்து நடுநிலையாளர்களாக இருக்க முடியும்? எப்படி இவர்கள் வந்து மதம் சார்பில்லாமல் இருக்க வேண்டும்? ஸ்டாலின் என்ன பதவியேற்பு விழா எடுக்கிறார்? எந்த மதத்தையும் சாராமல் நான் இருப்பேன், அனைவரையும் சமமாக பாதி பாவிப்பேன் என்பதுதான் அவர் வந்து பதவியேற்கிறார். ஆனால் அப்பதவியேற்ற பிறகு ஒரு சாரார் மக்களை அவர்கள் வந்து புறந்தள்ளுவது. கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தினார்கள் கருப்பர் கூட்டம். அந்த கருப்பர் கூட்டத்தை சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நாம் வேல் யாத்திரை நடத்தினோம். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது. அதை பார்த்து பயந்து ஸ்டாலின் வேல் தூக்குற. அப்ப ஓட்டுக்காக வேல் தூக்குறதுக்கு உங்களுக்கு தெரியுது. இன்னைக்கு உலக தமிழர் முருக பக்தர்கள் மாநாடு எதற்கு? ஓட்டுக்காக போலி வேஷத்தை போட்டு இன்றைக்கு அந்த மாநாடை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாம் நம்மளுடைய விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்மளுடைய அரசு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாம் இந்த தேசத்திற்கு என்னென்ன சொல்லி இருந்தோமோ நம்மளுடைய ஒவ்வொருவருடைய கனவு, லட்சியம், எண்ணம் எல்லாமே காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதுதான் நாம் அதற்காக வேலை செய்யணும். அதுக்காக தான் நம்மளுடைய ஜனசங்கத்தினுடைய நிறுவனர் சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் காஷ்மீர்ல தன்னுடைய உன்னுயிரை இன்னுயிரை தியாகம் செய்தார்கள். அவருடைய இன்னுயிரை தியாகத்திற்கு இன்றைக்கு காஷ்மீர்ல ஆர்டிகிள் முன்னூத்தி எழுபதை துடைத்தெறிந்திருக்கின்றோம். நாம் நாம் இந்த நாட்டிற்கு என்ன சொல்லியிருக்கோமோ அதை செய்திருக்கிறோம். அதே போலதான் நாம அயோத்தியில ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய எண்ணமாக, கோரிக்கையாக, எண்ணமாக இருந்தது. அதை நிறைவேற்றும் விதமாக அயோத்தியில ராமர் கோயில் கட்டி அதற்கு இன்றைக்கு கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கிறது நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள். இதே நாள் இதே போல நாம் நம்முடைய தமிழகத்திலேயும் இந்த சூழ்நிலை வர வேண்டும். தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஏன்னா தமிழ்நாட்டுல நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு இந்த ஆன்மீகத்திற்கு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் என்று. இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கொள்வோம். ஒவ்வொரு தெருவிலும் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு தெருவிலையும் விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல பௌர்ணமி அன்றைக்கு கிரிவலங்கள் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய போலி திராவிட மாடலை நிறுத்திவிட்டு அனைத்து மக்களையும் ஒன்றாக பாவிக்க வேண்டும், நீங்கள் அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில உங்களுடன் கலந்து கொண்டு, உங்களுடன் பேசியதுல, உங்களுடன் கலந்து கொண்டு இந்த விநாயகர் ஊர்வலங்கள்ல கலந்து கொண்டது மற்றற்ற மகிழ்ச்சி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.